மக்களே, இது என்னென்னு பார்க்குறீங்களா? இதான் எங்கள் மாடியில் வந்து ஃபேஷன் ஃப்ரூட் படத்தி விட்டுருந்தேன் பாருங்க. ரொம்ப காயம்னா இல்லை, கொஞ்சமாக தான் கிடக்கு. இது இப்போ கொஞ்சம் சின்ன பருவம், இது கொஞ்சம் சின்ன சைஸ் தான். இது கொஞ்சம் கூட பெரிய சைஸு, எதை விளையாட ஆயிட்டுது. இதை விட கொஞ்சம் பெருசும் கிடக்கு பாருங்க. இதெல்லாம் பூவு. இந்த பூவு தான் அப்புறமா காயாகி இது. இதில் ஏதோ ஒரு ஈச்சி எல்லாம் வந்து இதில் வந்து கடிக்கும். கடிச்சிச்சுன்னு வைங்க, இதில் அப்படியே சுருங்கி அப்படியே தொழிஞ்சிரும், பழுக்காது. இது எதேசம் விளையாடாயிட்டு இன்னும் இது ஒரு ஒரு நாலஞ்சு நாளையில் இதை பழுத்துரும். பழுக்கும்போது நல்லா பியூர் எல்லோ கலரில் மாறிடும் இது. இந்த பூவை இப்போ பூவை பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்தா ஒன்று நிற்கு, இது வளைஞ்சிட்டு பாருங்கள். இது நாலஞ்சு நாளையில் பழுத்துரும். இந்த இங்கே இது ஒரு நாலஞ்சு நாளையில் பழுத்துரும். அப்படி இங்கே இடையிலலாம் நிற்கு. இது இப்போ எங்கே இதோட மூடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது பாருங்கள், இங்கேருந்தே கயிறு இங்கேருந்தே கயிறு கட்டியிருக்கேன். என்ன தெரியுது பாருங்கள், இதுதான் அதோட மூடு வேறு. நான் கீழே போய் காட்டுறேன் உங்களுக்கு. இது இங்கேருந்து கயிறு கட்டி அது நீளமாக விட கொஞ்சம் வசதி இல்லை. நேரமாக வரைக்கும் கம்பெல்லாம் நாட்டி கட்டியிருந்தேன். அது என்னடா அந்த காற்றுல எல்லாம் கீழெல்லாம் ஒடிஞ்சு கீழே விழுந்துட்டு கொஞ்சம் இப்போ கீழே தான் படர்ந்து கிடக்கு. இது எங்கெல்லாம் மரம் இருக்கோ அந்த மரத்தோடைய எல்லாம் ஏறி அது கொம்பு உச்சி வேறு அப்படியே போயிடும் படர்ந்து. நம்ம எதுவும் செய்ய தேவையே இல்லை. அது பாட்டுக்கு போய் அது காய் காய்ச்சி அது தானாக பழுத்து அப்படியே கீழே வந்து விழுந்துடும். நான் கிடக்கு பாருங்க, பார்த்தீங்களா? இது நல்லா வளைஞ்சு கிடக்கு. இது கொஞ்சம் கூட வளைஞ்சிட்டு ஒரு லைட்டாக எல்லோ கலர் தெரியுது பாருங்க. ரெண்டு நாளையில் அது பழுத்து கீழே விழுந்துடும்.
ആ ചാർജിട്ട ഫോണ് രുക്കു ചേച്ചി അമർത്തി കറുത്തൊന്നും പിടിച്ച് വന്നിട്ട് അത് ഊരി അമ്മ ഫോൺ താഴെ വീണ്.
இது பாருங்க, ஒன்று மேலே பழுத்து கிடக்கு, எல்லோ கலர் ஆகிட்டு ஒரு ரெண்டு நாள் இன்னும் இன்னும் எல்லோ கலர் ஆகும். ரெண்டு நாளையில் அது கீழே வந்துடும். நல்லா உயரத்தில் கிடக்கு அது. பாருங்க.
ഞാൻ പറയാം, ഞാൻ പറയാം.
അല്ല, അർച്ചി കാണിക്കോ? ഞാൻ വന്നത് മറ്റേ ഇത്
பாருங்க, இங்கே வந்தால் தான்
കണ്ണ് കണ്ണ് കണ്ണ്.
பாருங்க, அப்படியே மாடியில் பயிருக்கு பாருங்க.
ചേച്ചി അകത്ത് കയറി വന്ന് അർഷിക ഞാനും കട്ടിലിരുന്ന്. അതിനുടനെ ഫോൺ നമ്മൾ ശ്രദ്ധിക്കുമ്പോ നോക്കുമ്പോണ്ടല്ലോ അമ്മ ഫോൺ ചാർജ് ഒഴുകി ഒഴുകി തറയിൽ വീണ സൗണ്ട് കേട്ടമ്മ.
மகளா, அது காய் பச்சையா? பச்சை மகளா. ஆ, அது இது வந்து பாருங்க, லைட்டாக விளைஞ்சிட்டுது, ஆனால் கீழே தொலைஞ்சிட்டது.
മേശയുടെ കാണിച്ചു തരാം.
ஆனால் இது இப்போ என்னடான்னா இனிக்காது, புளிக்கும். இது வந்து தான் நாடங்காய். இது நாட்டுக்காயனால இது வந்து ரொம்ப இனிப்பாக இருக்காது, புளிக்கும். ஆனால் ரொம்ப நல்லா அதோட ஃப்ளேவருங்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு ஃப்ளேவர் இதோட. இது வந்து இதிலே இப்போ ஒட்டெல்லாம் வந்துருக்கு, வயலட் கலரு, இந்த மாதிரி வேறு கலர். வயலட் கலர்னால் அதோட தோல் வந்து வயலட் கலர் இருக்கும். உள்ளே இருக்கு, உள்ளே வந்து பழுக்கும்போது அது சாதாரண ஒரு ஒயிட்டாக தான் இருக்கும். அது வந்து புளிக்காது, அது லைட்டாக சின்ன இனிப்பாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் அதை விட ருசி இது தான். இது வந்து பழுக்கும்போது உள்ளே எல்லோ கலரில் ஆயிரும். நான் ஒரு பழுத்தது உங்களுக்கு ஒன்று இதில் எடுத்து போடுறேன். அது மட்டும் இல்லை, இது வந்து நம்ம ஜூஸு நம்ம கலக்கும்போது ரொம்பவே நல்ல ரொம்பவே டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஃப்ளேவர், அதோடய ஃப்ளேவர் ரொம்ப மணமாக இருக்கும். பாருங்க, எங்கெல்லாம் மரம் இருக்கோ அங்கே எல்லாமே பழந்துட்டது. இது வந்து நம்ம ஒரு லைம் ஜூஸ் போட்டால் எப்படி சூப்பராக இருக்கும், அதே மாதிரி இருக்கும், அவ்வளோ ருசியாக இருக்கும். ஓகே மக்களை, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.